GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்தல், தெளிவு குருவின் திருநாமம் உச்சரித்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில நாம சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலை கஷேத்திரத்துக்கு எப்படி வந்து சேர்ந்தார்ன்ற வரைக்கும் பார்த்தோம். ஆனா இந்த திருவண்ணாமலையை பத்தி அவசியம் ரெண்டு வரி சொல்லியாகணுமே. ரெண்டு வரியிலே சொல்ல முடியும். எத்தனையோ சிறப்புகள் அந்த திருவண்ணாமலைக்கு இருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் ஒரே விளக்கா, மிகப்பெரிய ஒளி விளக்கா விளங்குறது திருவண்ணாமலை கஷேத்திரம் தான் அப்படின்னும், ஒவ்வொரு கார்த்திகையிலையும் அம்பாள் அந்த மலை ஜோதியை தரிசிக்கிறான்னு viyasamunivar தன்னுடைய ஸ்கந்த புராணத்துல எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரமண மகர்ஷி தன்னுடைய அருணாச்சல பதிகத்துல இதை பத்தின ஒரு அற்புதமான கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி, அது ஒரு பாடல்ல பதிஞ்சு வச்சிருக்காரு. அந்த கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி அதற்கு ஒப்பீடா ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். பொதுவா நம்ம கோவில்களுக்கு போகும்போது பலிபீடம்னு ஒண்ணு வரும். அதன் பிறகுதான் கொடிமரமே இருக்கும் இல்லையா? அப்ப அந்த பலிபீடம் எதுக்கு இருக்கு? பலிபீடம்னா எதையாவது பலி கொடுக்கணுமே, என்ன பலி கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆணவம் கண்மம் மாயைன்னு மூணு மலர்கள் இருக்கு இல்லையா? அப்போ நான்ற ஆணவத்தையும் நம்ம கண்மம், அதாவது நம்மளுடைய கர்மத்தினால வர அந்த கண்மம், அதையும் உண்மை அல்லாததெல்லாம் உண்மைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சில நிலையில்லாத விஷயங்களை நம்ம நிலைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது நமக்கு மாயா சக்தி. அந்த மாயையையும் அங்க பலி கொடுத்துட்டு உள்ள ஆண்டவன்கிட்ட போகும்போது, ஐயா அப்பா, நான் எதுவுமே இல்லை, நான் ஒரு சிறிய துரும்பு, இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே உன்னுடைய தயவால தான் நடக்குது, எல்லாமே எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிற ஒரே பரம்பொருள் நீதான் அப்படின்னு என்னைக்கு ஒருத்தர் சரணாகதி நிலைக்கு வந்து ஆண்டவனை வேண்டாங்களோ. ஏன் அது சரணாகதி நிலை? ஏன்னா நம்பிக்கை, இறை நம்பிக்கை ஒருத்தருக்கு இருக்குன்னா அது அவநம்பிக்கையா மாறிடும். இன்னைக்கு கடவுள் இருக்குன்னு ஒருத்தர், இன்னொருத்தர் கடவுள் இல்லைன்னு. கடவுள் இருக்குன்னு சொன்னவர் நாளைக்கு கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவார். அதே சமயம் கடவுள் இல்லைன்னு சொன்னவர் நாளைக்கு கடவுள் இருக்குன்னு சொல்லுவார். அப்போ அவநம்பிக்கை, நம்பிக்கை, இந்த ரெண்டும் நம்பிக்கைன்னு இருந்தா ஒரு அவநம்பிக்கை வந்தே தீரும். அப்போ அதுவே நிலையில்லாத தன்மையா இருக்கும். ஆனா சரணாகதிக்கு தான் எதிர்ச்சொல் எதுவுமே கிடையாது, அது மட்டும்தான். அப்போ அந்த சரணாகதியை அடைஞ்சாதான் நம்ம முக்தியை அடைய முடியும். அப்படி முக்தியை அடையறதுக்கு வழி வகுத்தது தான் இந்த கோவில்கள். நம்ம முன்னோர்கள் கோவில் ஆகம விதிகளே அப்படி அமைச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, ramanar அருணாச்சல பதிகத்துல புதுமை ஒன்று கண்டேன், எல்லா உயிர்களையும் தன் பக்கம் இழுக்கும் காந்த மலை ஒன்று கண்டேன்.
அது இழுத்த மாத்திரத்துல அந்த உயிர்களுடைய செயல்களெல்லாம் ஒடுங்க வச்சு அந்த உயிரை பற்றி இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை அதெல்லாம் அழிச்சு, அதாவது பலி கொடுத்து தன் பக்கத்துல அசைய விடாம செயல்களெல்லாம் ஒடுங்க வச்சு தன் பக்கத்துல இழுத்து முக்தி கொடுக்கிற ஒரே ஸ்தலம் திருவண்ணாமலை தான் அப்படின்னு பொருள் வர்ற மாதிரி அருணாச்சல பதிகத்துல அத அவர் பாடியிருக்காரு. அப்போ நினைத்த மாத்திரத்துல முக்தியை கொடுக்கிற ஸ்தலம்னு திருவண்ணாமலைய இப்படித்தான் குறிப்பிடுறாங்க போட்டிருக்கு. ஏன்னா அந்த மலைய girivalam சுத்துற ஒவ்வொருத்தரும் அதை உணர்வார். இந்த கிரிவலத்தை பத்தி அவசியம் சொல்லி ஆகணும். ramanar ரொம்ப சிறப்பிச்சு அந்த கிரிவலத்தை ரொம்ப சிறப்பிச்சு ஒரு அந்த உதாரணத்தை சொல்லியிருக்காரு. அது என்ன உதாரணம்னா, நம்ம கிராமத்துல பொட்டல் வெளியில பாத்தீங்கன்னா ஒரு கொம்பு ஒண்ணு அடிச்சு வச்சு அந்த கொம்புல வந்து மாட்டை கட்டின கயிறை வந்து கட்டி இந்த மாடை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதை எங்கேயும் மேய போயிடக்கூடாதுன்றதுக்காக அதை கட்டி வச்சிருப்பாங்க. அதை கட்டி வச்சிருக்கும் போது இந்த மாடு சும்மாவா இருக்கும்? அந்த கொம்புல இருந்து கயித்தை இழுத்து அறுத்துக்கிட்டு எப்படியாவது வெளியில போகணும்னு ட்ரை பண்ணும். அப்ப அந்த கொம்பை சுத்தி சுத்தி வரும், இப்படி சுத்தும் அப்படி சுத்தும், மாறி மாறி சுத்தி சுத்தி வரும். சுத்தி சுத்தி வரும்போது என்ன ஆகும்னா அந்த கொம்புல அந்த கயிறு சுத்திக்கும். கயிறு சுத்திக்கிட்டு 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 என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துல கழுத்தை கூட அசைக்க முடியாம அசைவற்று ஒரு இடத்துல நின்றுடும். இந்த கழுத்து வந்து அந்த கொம்போட போய் கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த கழுத்தை கூட அசைக்க முடியாது, உடம்பு கூட அசைக்க முடியாது, அந்த லெவல்ல வந்து போய் நின்றுடும். இந்த காட்சியை கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அப்படித்தான் இந்த திருவண்ணாமலை ஒரு காந்த மலை. அது காந்த மலையை மட்டும் இல்லை, நம்ம கர்மத்தெல்லாம் எடுக்கிற மலை. அப்ப நம்ம அதுக்கு girivalam போய்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய கர்மம் எல்லாம் அந்த மலையில சுத்தி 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 நம்மளுடைய கர்மம் எல்லாம் ஒடுங்கி ஒரு கட்டத்துல எந்த செயலும் இல்லாம ஒரு ஆனந்தமான ஒரு தன்மைக்கு, அதுதான் முக்தி நிலைன்றது, ஒரு ஆனந்தமான ஒரு பக்குவ நிலைக்கு நம்ம வந்துருவோம். எல்லாம் அவனால் நடக்குது, நம்மளுடைய புத்தியால ஒண்ணும் நடக்கல, நம்மளுடைய திட்டத்தினால எதுவும் நடக்கல. எது எது எப்படி எப்படி நடக்கணுமோ, எது எது எந்தெந்த நேரத்தில் நடக்கணுமோ, அந்த கீதா உபதேசம் படி எது எது நடந்ததோ நன்றாக நடந்ததுன்னு சொல்றாரு இல்லையா? சோ அந்த நிலைக்கு நம்ம வந்துருவோம். அதனால தன் முயற்சின்றது ஆணவத்தோட நடக்காது. முயற்சிகள் இருக்கும், ஆனா வந்து அது ஆணவத்தோட நடக்காது. அப்ப அந்த மாதிரி ஒரு சிறப்பு, அதை தான் சொல்ற, அந்த மாடு எப்படி அசையாம நிக்குதோ அது மாதிரி நம்ம அசையாம நிற்போம். அப்ப கர்மாக்களை அழிக்கக்கூடிய சக்தி அந்த திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு உண்டு. அதனால அவ்வளவு விசேஷமான மலையா சொல்றாரு.
அப்படிப்பட்ட திருவண்ணாமலை கஷேத்திரத்துக்கு சேஷாத்ரி சுவாமிகள் போய் சேர்றாரு. பின்னாட்கள்ல அதே சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட ஒருத்தர் கேட்கிறார். அதாவது அவர் இருந்த காலங்கள் வந்து 40 வருட காலங்கள். இடையில ஒரு பக்தர் கேட்கிறாரு, வேற எந்த கஷேத்திரத்துக்குமே போலியா, திருவண்ணாமலை கஷேத்திரம் வந்துட்டு நீங்க வேற எந்த கஷேத்திரத்துக்குமே போலியா, ஏன் இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அப்போ அவர் சொன்னாரு, இங்கதான் 2 பேர் உட்கார்ந்துகிட்டு வா வா அப்படின்னு கூப்பிட்டு நம்மளுக்கு மோட்சம் கொடுக்குறா. யார சொல்றாரு? அண்ணாமலையும் உண்ணாமலை அம்பாளையும் சொல்றாரு. 2 பேரும் வா வான்னு கூப்பிட்டு மோட்சம் கொடுக்குறா, இது வேற எங்கேயும் நடக்காது அப்படின்னு வந்து அவரு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு சந்தர்ப்பத்துல வேற ஒரு பக்தர் இதே கேள்வியை சேஷாத்ரி சுவாமி கிட்ட கேட்கும்போது, இங்க கிருஷ்ணர் தன்னுடைய சுதர்ச சக்கரத்தை கீழே வச்சுட்டு புல்லாங்குழல எடுத்துட்டு வேணுகானம் வாசிக்கிறார். அதாவது புல்லாங்குழல இசைக்கிறார். இசைக்கும் போது அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த சிவம் கூத்தாடுது. அப்படி அமைஞ்ச மலை அது. அந்த சிவம் கூத்தாடுது. அதனாலதான் இன்னைக்கும் அண்ணாமலை சந்நிதியர் பின்னாடி வேணுகோபால சுவாமி கோவில் சந்நிதி இருக்கு, உட்பிரகாரத்துல இருக்கு. அதை இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். அப்படிப்பட்ட கஷேத்திரம் இது. இந்த சிறப்பு வேற எங்கேயும் இருக்காதுன்னு சேஷாத்ரி சுவாமி சிறப்பிச்சு சொல்றாரு. அப்படிப்பட்ட திருவண்ணாமலை கஷேத்திரத்துக்கு சேஷாத்ரி சுவாமிகள் வந்து சேர்ந்தார். இந்த தகவல் ஆத்வம்பாடியில இருக்கிற வேங்கடரமண சாஸ்திரி அவர் வந்து இவங்களோட அத்தான், அவருக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனேயும் அதை வந்து செய்தியா ராமசுவாமி ஜோசியருக்கு அனுப்புறாரு. அந்த கட்டத்துல வந்து அவங்க வீடுடைய சுச்சுவேஷன் எப்படி இருந்ததுன்றதையும் திருவண்ணாமலையில எந்த கோலத்துல இவங்க வந்து பார்த்தாங்கன்றதையும் அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.